ஒரு சென்ட் வெறும் 35,000 ரூபாய்க்கு 88 சென்ட் விலைக்கு வந்திருக்குதுங்க. கம்மியான பட்ஜெட்டில் லேண்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி பல பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஒரு சென்ட் வெறும் 35,000 ரூபா தானுங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Palani புதுதாராபுரம் ரோட்டில் தும்பலப்பட்டி இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து உங்களுக்கு இந்த தேவி சேம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு Marisilambu பிரிவு வரும். கரெக்டாக இங்கே தும்பலப்பட்டியிலேருந்து இந்த தேவி சேம்பர்ஸ் வழியாக வந்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் இந்த இடத்துல இருந்து தும்பலப்பட்டியிலேருந்து 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த லேண்டுங்க. டோட்டலாக 88 சென்ட்டுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்லேருந்து வழியும் இருக்குது. மெயினான இடத்துல நிறைய விட்டுருக்குறாங்க. இப்போது நல்ல அருமையான விவசாய நிலம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போரோடு வந்துடுதுங்க. 100 அடிக்கு போர் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடைக்காது. Marisilambu பஞ்சாயத்துக்கு சேர்ந்தது தான் இந்த லேண்டுங்க. எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தும்பலப்பட்டி மரிச்சிலம்புக்கு நடுவில் இருக்குதுங்க. Marisilambu ரோட்டு மேலேயே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஸ்க்ரீன்லேயே இடத்துக்கார நம்பர் இருக்குது. ஒரு கால் அடிச்சு நேரில் போய் பாருங்கள். பிரமாதமான இடம், ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுங்க.